உண்மை உள்ளவராக இருந்தார், பரிசுத்தம் உள்ளவராக இருந்தார். அவர் மரித்தார், மரிக்க வைத்தார்கள். புனிதர் மரித்ததுனால அந்த வெள்ளிக்கிழமை புனித வெள்ளியாக மாறியது. புனிதர் என்பது பரிசுத்தம் உள்ளவர், நீதி உள்ளவர், உண்மை உள்ளவர், நிறைவானவர் என்பது அர்த்தம். சரி, இந்த புனித வெள்ளியில ரட்சகர் இயேசு கிறிஸ்து, இயேசு கிறிஸ்து மரித்ததின் நோக்கம், மரித்தார், மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஏன் அவர் மரித்தார் என்று சொன்னால், இந்த உலகத்து ஜனங்கள் ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால் அடிமைப்பட்ட யாவர்களையும் விடுதலையாக்கும்படிக்கு அவர் இப்படியானார் என்று சொல்லி இயேசுவின் நாமத்தில் பார்க்கிறோம். எபிரேயர் புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம், 15லிருந்து 15வது வசனம்.
இரண்டாம்
2வது அதிகாரம் 15வது வசனம், எபிரேயர்.
என்று
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார்.
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினாலே அடிமைத்தனத்துக்கு உள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
எப்படியானார்? 14 வாசிங்க.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாயிருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களானார்.
ஆதலால் பிள்ளைகள் மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களாய் இருக்க அவரும் அவர்களைப் போல மாம்சத்தையும் இரத்தத்தையும் உடையவர்களானார்.
மரணத்திற்கு அதிகாரிகளாகிய பிசாசானவனை தமது மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு அழிக்கும்படிக்கு ஜீவ காலமெல்லாம் மரண பரியந்தத்தினாலே
மரணத்துக்கு அதிகாரியான பிசாசானவனை அவருடைய மரணத்தினாலே அழிக்கும்படிக்கு ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தினால
அடிமைத்தனத்திற்குள்ளானவர்கள் யாவரையும் விடுதலை பண்ணும்படிக்கு அப்படியானார்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஏன் இந்த உலகத்துல வந்து மரிச்சாக்கா ரெண்டாவது பிழைக்க மாட்டாங்க, மனுஷங்க யாரும் பிழைக்க முடியாது, இதுக்கு பிழைச்ச சரித்திரமும் இல்லை. ஆனா இயேசு கிறிஸ்துவின் காலத்துல மட்டும்தான் இயேசு கிறிஸ்து என்ன பண்ணார்? முன்மாதிரியா இருந்து மரித்தவர்களை அனைவரும் எழுப்பினார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
சீஷர்கள் எழுப்பினார்கள், முன்மாதிரியை காண்பித்தார். அவரே எல்லாருடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் நோய்களையும் அக்கிரமங்களையும் அவர்தாமே சுமந்து அவர் மரித்தார். அவரு மரித்தார். 16 வாசிங்க, 14 இருந்து 18 மட்டும் வாசிங்க.
ஆதலால் அவர் தேவதூதருக்கு உதவியை கை கொடாமல் ஆபிரகாமின் சந்ததிக்கு உதவியாய் கை கொடுத்தார்.
ஆதலால் அல்லேலூயா.
அல்லேலூயா. அன்றியும் அவர் ஜனத்தின் பாவங்களை நிவிர்த்தி செய்வதற்கு ஏதுவாக தேவ காரியங்களை குறித்து இரக்கமும் உண்மையும் உள்ள பிரதான ஆசாரியராய் இருக்கும்படிக்கு எவ்விதத்திலும் தம்முடைய சகோதரருக்கு ஒப்பாக வேண்டியதாய் இருந்தது.
ஆமென்.
ஆதலால் அவர் தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார்.
அல்லேலூயா. இந்த உலகத்துல சோதிக்கப்படுகிற யாவருக்கும் உதவி செய்ய அவர் வல்லவரா இருக்கிறார்.
அல்லேலூயா.
அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டபடினால அவருக்கும் தாகம் எடுத்தது, அவருக்கும் பசி எடுத்தது. அவரும் என்ன பண்ணாங்க? எல்லாரும் பரியாசம் பண்ணாங்க, திட்டினாங்க, குறை சொன்னாங்க. அதனால அவரும் பாடுபட்டார். சோதிக்கப்படுகிற யாவருக்கும் அவர் உதவி செய்யும்படிக்கு அப்படியானார். அல்லேலூயா. சோதிக்கப்படுகிற யாவரும் என்ன பண்ணாரு?
அல்லேலூயா.
அவர் உதவி செய்கிற வல்லவரா இருக்கிறார். ஆமென். அப்ப எந்தெந்த பிரச்சனையில நீங்க சோதிக்கப்படுறீங்களோ அந்த பிரச்சனையிலிருந்து கர்த்தர் தாமே விடுவிக்க உதவி செய்ய அப்படியானார்.
ஆமென்.
ஜீவ காலமெல்லாம் மரண பயத்தில் அகப்பட்ட யாவரும் விடுதலையாக்கும்படிக்கு அப்படியானார். அதுக்கு காரணம் வியாதியை குறித்து பயம், சரீரத்தை குறித்து பயம், எதிர்காலத்தை குறித்து பயம், கடத்தை குறித்து பயம், பிசாசு குறித்து பயம், இருளை கண்டு பயம், இப்படி பல விதமான பயத்துல அகப்பட்டிருக்கலாம். எப்ப சாவு வந்துருமோ, என்ன ஆகுமோ, செத்துருமோ அப்படின்ற அந்த பயம் இருந்தது. பயப்படாதப்பா, மரணம் ஒன்றும் சாதாரண விஷயமே இல்லை, பெரிய விஷயம் இல்லை, அது ஒரு சாதாரண விஷயம், அது நித்திரை மாதிரி தூங்கி எழுந்திரிச்சிருந்து போல அப்படின்னு சொல்லி அவரே மரித்து உயிர்த்தெழுந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த பயத்தை போக்கும்படிக்கு அவர் மூன்றாம் உயிரோடு வந்தார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
1 பேதுரு புஸ்தகம் 2வது அதிகாரம் 24வது வசனம். 1 பேதுரு 2வது அதிகாரம் 24வது வசனம்.
நாம் பாவங்களுக்கு செத்து நீதிக்கு பிழைத்திருக்கும்படிக்கு அவர் தாமே தமது சரீரத்திலே நம்முடைய பாவங்களை சிலுவையின் மேல் சுமந்தார். அவருடைய தழும்புகளால்
அல்லேலூயா.
அல்லேலூயா.
அவர் தழும்புகளாலே குணமானோம்.
குணமானீர்கள்.
அல்லேலூயா, அல்லேலூயா. அப்போ அவர் என்ன பண்ணாரு? கவனிக்கணுமா? இங்க திரும்பி திரும்பி பார்க்காதீங்க, இதுவே மாறிடும். இருக்கிறதே நம்ம கொஞ்சம் பேர்.